அசிசியாரின் அர்த்தமுள்ள அருள்வாழ்வு அறிவும் 69. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ. சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் 9/3/2024, சனி. ஞானியின் அகம் அகிலம் அண்டம் முழுவதும் வியாபிக்கின்றது. உலகையே தனது உடலாக கருதுகின்றார். அவர் தனக்கென்று தனியாக உடல் இருப்பதாகவோ மனம் இருப்பதாகவோ உணர்வதில்லை. எனவே சிறப்பு பெறுவார், நீடு வாழ்வார். செயல்பாட்டு அருள்வாழ்வு. பிரான்சிஸின் விழாவில் இருந்த திருக்காயத்தை பார்த்து உடலின் வெளிப்படையான உறுப்புகளான கரங்களிலும் கால்களிலும் இருந்த திருக்காயங்களை சிலரால் பார்க்க முடிந்தது என்றாலும், அவர் வாழ்ந்த காலத்தில் அவரது திருவிழாவில் இருந்த திருக்காயத்தை காணும் பேறு ஒருவரைத் தவிர வேறு யாருக்கும் கிடைக்கவில்லை. அதுவும் அவர் அதனை ஒரே ஒரை மட்டும்தான் பார்த்திருக்கிறார். அவரது ஆடை எப்போதாவது விலக நேர்ந்தால் தனது விழாவில் இருந்த திருக்காயத்தை தனது வலக்கரம் கொண்டு மறைத்தார். அப்போது அந்த பேறு பெற்ற வெட்டுக்காயத்தை தனது இடக்கை கொண்டு மறைப்பது உண்டு. ஒருமுறை அவரது உடன் சகோதரர் அவரது உடலை தேய்த்தபோது அவரது கை காயத்தின் மீது பட்டு அது அவருக்கு கடுமையான வலியை ஏற்படுத்தியது. மற்றொரு சகோதரர் மற்றவரிடமிருந்து மறைக்கப்பட்டதை காண்பதற்கு கடினமாக முயன்று கொண்டிருந்தார். ஒரு நாள் அவர் பிரான்சிஸிடம், தந்தையே, நாங்கள் உங்களின் உடையை உதறட்டுமா என கேட்டார். அதற்கு பிரான்சிஸ், ஆண்டவர் உங்களுக்கு கைமாறு அளிப்பாராக. ஆம், உண்மையில் அது அதற்கு தேவைப்படுகிறது என்று பதில் அளித்தார். பிரான்சிஸ் தன் ஆடையை களைந்தபோது அந்த சகோதரர் உன்னிப்பாக கவனித்து நோட்டமிட்டார்.
அவர் அவரது விலாவில் காயத்தின் பதிவுகள் தெளிவாக இருந்ததை கண்டார். பிரான்சிஸ் வாழ்ந்தபோது இந்த சகோதரர் மட்டும் கண்கொண்டு திருக்காயங்களை பார்த்திருக்கிறார். வேறு எவரும் அவரது இறப்பு வரை அதனை கண்டதில்லை. அசிசியாரின் அர்த்தமுள்ள அருள்வாழ்வு. மேற்கூறிய பதிவிலிருந்து உங்களிடம் இரண்டு விதமான உணர்வுகள் இருக்கின்றன. விரும்பத்தக்க நல்ல உணர்வுகள், விரும்பத்தகாத மோசமான உணர்வுகள். அவை இரண்டிற்கும் இடையே உள்ள வேறுபாட்டை நீங்கள் அறிவீர்கள். ஏனெனில் ஒன்று உங்களுக்கு நல் உணர்வையும் மற்றொன்று மோசமான உணர்வையும் ஏற்படுத்துகின்றன. மனச்சோர்வு, கோபம், காழ்ப்புணர்வு மற்றும் குற்ற உணர்வு போன்ற உணர்வுகள் உங்களுக்கு ஊக்கமளிப்பதாக இருப்பதில்லை. இவைத்தான் மோசமான உணர்வுகள். நீங்கள் உணர்கிறீர்களா? மோசமாக உணர்கிறீர்களா என்று உங்களை தவிர வேறு எவராலும் கூற இயலாது. ஏனெனில் எந்த ஒரு சமயத்திலும் நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள் என்பது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள் என்பது குறித்து உங்களுக்கு ஐயப்பாடு இருக்குமெனில், நான் எப்படி உணர்கிறேன் என்று உங்களையே நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். நாள் முழுவதும் அடிக்கடி நின்று நிதானித்து இக்கேள்வியை கேட்டுக்கொள்ளுங்கள். இப்படி செய்ய செய்ய உங்களது உணர்வுகள் குறித்த புரிதல் உங்களிடம் அதிகரிக்க துவங்கும். இங்கு நீங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கிறது. நீங்கள் மோசமாக உணர்ந்து கொண்டிருக்கும் அதே சமயத்தில் ஒரு நல்ல எண்ணத்தை உங்களால் உருவாக்கி கொண்டிருக்க முடியாது என்பதைத்தான். அது ஏனெனில் இது விதியை மீறும் செயல். உங்களது எண்ணங்கள் தான் உங்களது உணர்வுகளை தோற்றுவிக்கின்றன. நீங்கள் மோசமாக உணர்ந்தால் அதற்கு காரணம் உங்களை மோசமாக உணர வைக்கக்கூடிய எண்ணங்களை நீங்கள் சிந்தித்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான். உங்களது எண்ணங்கள் உங்களது அலைவரிசையை தீர்மானிக்கும்.
நீங்கள் எந்த அலவரிசையில் இருக்கிறீர்கள் என்பதை உங்களுடைய உணர்வுகள் உடனடியாக உங்களுக்கு எடுத்துரைக்கும். நீங்கள் மோசமாக உணரும்போது இன்னும் அதிகமான மோசமான விஷயங்களை கவரக்கூடிய அலைவரிசையில் இருக்கிறீர்கள். உங்களை மோசமாக உணர வைக்கும் விஷயங்களின் படங்களை உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அனுப்பி வைப்பதன் மூலம் ஈர்ப்பு விதி பதில் அளித்தாக வேண்டும்.